புதுசாக நம்ம வீட்டுக்கு நிறையா புறா வந்திருக்கு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம யூடியூப்ல ஏற்கனவே போட்டிருப்போம். ஒரு ஜோடி தான் நம்ம வீட்டில் உள்ளது. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அந்த ரெண்டு பிளாக்கும் நம்ம ஃப்ரெண்டுக்குள்ளது. பாருங்கள், மிச்சம் எல்லாமே நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்தது தான். புதுசாக எப்படி கூட்டிகிட்டு வருதுன்னா, நம்ம வீட்டில் நல்லா ஃபுட்டு எதாவது வச்சுருந்தீங்கன்னா ஒரு புறா நம்ம அந்த ஃபுட்டை பிடிச்சி போய் இங்கே நின்றுக்கிடும். அப்படி இல்லைன்னா வந்த புறா நீங்கள் பறந்துடும். நீங்கள் அதனால் பிடிச்சி நீங்கள் ரெக்கை கட்டி ஒரு நாள் போட்டால் கூட அடுத்த நாள் நிற்கலாம் உங்கள் வீட்டில். நானே அப்படி தான் பண்ணேன். நான் புதுசாக வந்ததுன்னா உடனே பிடிச்சி இவ்வளோ கூட்டில் போட்டுருவேன். பாருங்கள், இந்த பிளாக் அங்கே இருந்து வந்தது. வேறு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்புறம் அதுக்கு அங்கே ஒரு ஒயிட் இருக்குது பாருங்கள். அது இந்த மூணு நம்ம வீட்டுக்கு புதுசு புதுசாக தான் வந்திருக்கு. பாருங்கள், ஏற்கனவே இன்னொன்று வந்தது நம்ம வீட்டுக்கு பிடிச்சி வச்சுருந்தோம், ஆனால் பறந்துட்டு. இது எதுக்காண்டி வருதுன்னா, நம்ம வீட்டில் புறா ரொம்ப புறா ரவுண்ட்ஸ் போகணும், அதுக்காண்டி தான் நம்ம வீட்டுக்கு வருது. பாருங்கள், நம்ம வீட்டை சுற்றி நிறைய பேர் புறா வளர்க்காங்க. அங்கேருந்து ஒவ்வொரு புறா அப்படி மிஸ் ஆகிக்கிட்டுன்னா அங்கே நம்ம வீட்டுக்கு தான் வரோம். இப்போ நம்ம அடுத்து நம்ம வீடு பிடிச்சிட்டுனா அடுத்து இங்கேயே நின்றுக்கிடும். பாருங்கள், அப்படி தான் நின்று தான் இருந்தது. இந்த பிளாக்லாம் இப்போ ரீசெண்டாக தான் இருந்தது. நம்ம வீடியோ எடுக்க முடியலை, இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ இது அதான் லைவ் சொல்லுதேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம புதுசாக கூடு வேறு அடிச்சிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட கூடு செய்த அப்டேட் நம்ம அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். பாருங்கள், மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த நம்ம கூடு அடித்ததில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம அதுக்கு சைடில் வைக்காம விட்ருக்கோம். ஏன்னா கீழே முட்டை அவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, கீழே கீழே விழுது. நம்ம அதுக்கு ஒரு ரெடி பண்ணணும் முதல்ல. இப்போ பாருங்க, நம்ம கம்பு தான் கொடுத்துருக்கோம் இதுக்கு. எல்லாமே அடையாத நேரம் வந்துட்டோன்னே எல்லாம் சுற்றி சுற்றி பாக்கு. நம்ம சிக்கு எல்லாமே ஏதோ காக்கா ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் ஏற்கனவே ரெண்டு சிக்கு இருந்தது. அது நம்ம முஸ்கி சிக்கு வேறு வச்சுருந்தோம் ஒன்று. நல்லா பெருசாக ஆகிட்டான், ஏதோ தூக்கிட்டு போயிட்டானோ தெரில. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம்.